விளம்பரம் வந்துதான், ஒரு பெரிய கார், பென்ஸ் கார் வெறும் 100 ரூபாய்க்கு அப்படின்னு. ஆனா இது வந்து தனியா விற்கப்படாது, கூடயே ஒரு பூனையை விற்போம், அந்த பூனை வந்து 50 லட்சம். இந்த விளம்பரத்தை பார்த்த ஒரு பணக்காரருக்கு ஒண்ணுனே புரியல. அங்க போய் என்னன்னு விசாரிச்சாராம். என்ன நீங்க பென்ஸ் காரை 100 ரூபாய்க்கு விற்கிறீங்க, பூனையை 50 லட்சம் சொல்றீங்க. அந்த அம்மா சொன்னாங்களாம், என்னுடைய கணவர் உயிர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாரு, பென்ஸ் காரை வித்து அவருடைய வேலைக்காரிக்கு பணமா கொடுத்துற சொல்லிட்டாரு, அதனால பென்ஸ் காரால வர்ற 100 ரூபா வேலைக்காரிக்கு, அது கூடயே வர்ற பூனையால வர்ற பணம் எனக்கு. இதான் தமோ குணம். ரொம்ப டெக்னிக்கலா விளையாடும். இது ரஜோகுணம் சார்ந்த தமோ குணம்னு கூட சொல்லலாம். சுத்தமான தமோ குணத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்லலாம். கணவனும் மனைவியும் விவாகரத்து பண்ணிட்டார்கள், பிரிந்திருந்தார்கள். ரெண்டு பேருக்கும் பயங்கர வெறுப்பு ஒருத்தர் மேல ஒருத்தர். திடீர்னு ஒரு நாள் கணவன் முன்னாடி கடவுள் தோன்றினார். தோன்றி, அப்பா உனக்கு என்ன வேணாலும் கேளு, ஆனா நீ என்ன கேட்கறியோ அது மாதிரி டபுள் பங்கு உன்னுடைய மனைவிக்கு கொடுத்துருவேன். உடனே இவன் கேட்டானா, எனக்கு ஒரு 100 ஏக்கர் நிலத்தோட பெரிய பங்களா வேணும். கடவுள் கொடுத்தார், மனைவிக்கு 2 வந்துருச்சு. அடுத்து இவன் கேட்டானா, பெரிய சொத்து வசதிகளோட நிறைய பணத்தோட ஒரு பெரிய எஸ்டேட் வேணும். அதே மாதிரி இவர் கடவுள் கொடுத்துட்டார், மனைவிக்கு ரெண்டாவது வந்துருச்சு, ரெண்டாவது கிடைச்சிருச்சு. மூணாவது இவன் என்ன கேட்கறதுன்னு மெதுவா யோசிச்சு கேட்டானா, எனக்கு பாதி ஹார்ட் இயங்கக்கூடாது அப்படின்னு. இதுதான் தமோகுணம். தான் கெட்டாலும் பரவாயில்லை, அடுத்தவர் அழிய வேண்டும். இது தமோகுணம். சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த தமோகுணத்தை சார்ந்துதான் கேன்சர் வருது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த தமோகுணம் தன்னை பற்றி இருக்கிற குற்ற உணர்விலிருந்து தான் ஆரம்பிக்கும். தன் வாழ்க்கையிலே தான் செய்த அல்லது தனக்கு செய்யப்பட்ட செயல்கள் மீது இருக்கிற வெறுப்பிலிருந்து தான் தமோகுணம் ஆரம்பிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அறிவியல் ஆராய்ச்சிப்படியே கேன்சருக்கான டாப் 10 ரீசன்ல முதல் ரீசன் குற்ற உணர்ச்சி, கில்ட்.
நம்ம இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான கேன்சர்கள் மனம் சார்ந்த கேன்சர். கேன்சர் ரெண்டு விதமா பிரிக்கலாம். உடல் சார்ந்த கேன்சர். உடல் சார்ந்ததுன்னா கெமிக்கல்ஸ், தேவையில்லாத கெமிக்கல்ஸ் உள்ள போறதால வர்ற கேன்சர். இந்த அளவுக்கு மீறி பூச்சி மருந்து, உரம் போட்ட இல்ல ஜெனட்டிக்கலி ஆல்டர்டு உணவு வகைகள், மருந்து வகைகள் உள்ள போகும் பொழுது வருகிற கேன்சர் உடலால வர்றது, உடல் சார்ந்தது, பிசிக்கலானது. ஆனா நம்ம இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான கேன்சர், சாமி நிறைய இந்த துறையில ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். ஏன்னா பல பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சாமிகிட்ட ஞானத்துக்கு வர்றவர்களை விட ஹீலிங்காக வர்றவங்க தான் நிறைய பேர். மக்கள் ரொம்ப தெளிவான புத்திசாலிகள். இந்த ஞானம், ஆன்மீகம், ஜீவன் முக்தி இதெல்லாம் இருக்கட்டும், என்ன கொடுப்பீங்க, நேரா பிசினஸுக்கு வாங்க சாமி. ரொம்ப தெளிவா இருக்கிறார்கள் மக்கள். இல்ல இங்க வெறுமனே ஏதோ ஜீவன் முக்தி பகவத்கீதை அப்படின்னா நான் மட்டும் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். மக்களுக்கு தெரியும் நேரடியா ஏதோ ஒண்ணு இருக்கு. அதனாலதான் எனிஹோ சாமி நிறைய இந்த லைன்ல ரிசர்ச் பண்ணியிருக்கேன். இந்தியாவுல பெரும்பாலான கேன்சர், மேலை நாடுகள்ல பெரும்பாலான கேன்சர் இந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்டதா இருக்கு. இந்தியாவுல பெரும்பாலான கேன்சர் மனம் சார்ந்ததா இருக்கு. குற்ற உணர்வு அல்லது துக்கம், அழுத்தப்பட்ட கோபம், அழுத்தப்பட்ட வேதனைகள், இது சார்ந்ததா இருக்கு. காரணம் என்னன்னா, விவேகானந்தர் சொல்வாரு, தியானமும் ஞானமும் இந்த உலகத்திற்கு இந்தியா வழங்கிய மிகப்பெரிய நன்கொடைன்னு. துரதிருஷ்டவசமா அதை நன்கொடையா கொடுத்துட்டோம், நாம உபயோகம் பண்றதில்லை. உண்மை அதுதான்.